ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு ரெண்டு நாய் எடுத்து வச்சுருந்தேன், அவள் வந்து வேணான்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். அவள் வந்து காலையில் ஃபோன் பண்ணியிருந்தா, எனக்கு ரெண்டு அந்த நாய்க்குட்டிங்களே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டால். அந்த நாய்க்குட்டிங்க இப்போ இல்லை, வேறு ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டார் அப்படின்னு சொன்னேன். சரி, வேறு நாய்க்குட்டி கூட வந்து தமிழ்நாட்டு நாய்ங்களாக எடுத்து கொடுங்க, இங்கே வந்து வெளிநாட்டு நாய்ங்களை வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு எங்கள் ஊரில் வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருக்கிறாங்க. இப்போ எங்கெங்கேயோ நாய்ங்களாம் வெளிநாட்டு நாய்ங்களாம் கடிக்குதான், வெளியில் விடக்கூடாது, வெளிநாட்டு வாங்கி நாய்ங்களை வாங்கிட்டு வந்தவங்க யாரும் வெளியில் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து எனக்கு இந்த நாயே வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ வந்து இல்லை கிடைக்காது, உனக்கு கிடச்சிச்சின்னா நீ வாங்கிக்கோ, இல்லைன்னா பாரு சேலத்தில் கிருபா ஹாஸ்பிட்டலில் வந்து அங்கே போகிற வழியில் கிருபா ஹாஸ்பிட்டல் போகிற வழியில் நாய் விற்கிறாங்க, அங்கே சொன்னீன்னா ஆர்டர் பண்ணி கூட அவங்க கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் எதுவும் சொல்லலை. ஏன்னா ஒரு நாய் வந்து வெளியில் விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க எங்கள் ஊரில், அதனால் அந்த நாய் வேணும் அப்படின்னு சொல்லிலாம் அவங்கக்கிட்ட கொடுக்கறது வந்து நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேங்க. இந்த கார் செட்டில் வச்சுக்கோ பாப்பா, அவள் என்னை விட மூணு மாதம் தான் சின்னவ, ஆனால் வந்து என் அக்கான்னு தான் சொல்லுவாள். நானும் அவளும் ஒரே கிளாஸில் தான் படித்தோம். அவள் ஒன்பதாவது படிக்கும் போதே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. நான் காலேஜ் முடித்தேன். அவ் அவ்வளோ தூரம் சொல்கிறேன், இந்த கார் செட்டில் கூட அதை வச்சுக்கோ, அந்த நாய்ங்களை மாதிரி வேறு நாய்ங்க இருக்காது, ரொம்ப அழகழகான நாய்ங்க, உனக்கு பிரியப்பட்டால் வீட்டில் விட்டுக்கோ, பிரியப்படலைன்னா நீ கார் செட்டில் வச்சின்னா கூட அதுங்க ரொம்ப அழகாக இருந்துக்கும். கொஞ்சம் நிலமும் இருந்தது, அது வந்து அருகம்புல் வைக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன்னு சொன்னால், அருகம்புல்லாம் எதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை, ஏதாவது ஒரு செடி பூஞ்செடி வச்சின்னா கூட நல்லாயிருக்கும், இல்லைன்னா நாய்ங்க பாத்ரூம் போகிறதுக்கெல்லாம் அது வேணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னப்போ வந்து அவள் ரொம்ப பெருசாக என்னமோ எலிசபெத் மகாராணி மாதிரி பேசுனது வந்து எனக்கு கொஞ்சம் காயத்தை ஏற்படுத்தி இருந்தது. அதுதான் உண்மை. தமிழ்நாட்டு நாய்ங்களை கேவலமாக பேசுகிறவங்க யாராக இருந்தாலுமே அது ஏன்னு தெரியலைங்க, எனக்கு கொஞ்சம் கோவம் வருது. ஏன்னா இந்த நாய்ங்க ரொம்ப அன்பான நாய்ங்க, இந்த நாய்ங்க அளவுக்குலாம் வேறு நாய்ங்க வந்து எனக்கு தெரியல. நான் நான் அந்த நாய்ங்களையும் நான் வளர்த்துருக்குறேன், வளர்த்துருக்க பக்கத்தில் இருந்து நான் பார்த்துருக்குறேன். அதுங்க அதிகாரம் பண்ணுதுங்க. ஆனால் இதுங்கெல்லாம் அன்புக்கு ஏங்குற நாய்ங்க, சொன்னால் சொன்னபடி கேட்டுக்குங்க. அதனால் வந்து யாருமே தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகிட்ட கூட நம்ம தெருநாய்ங்களை குட்டிங்களை எடுத்துகிட்டு வந்து கொடுங்க. எவ்வளோ கஷ்டப்படுதுங்க. நாம் வாழ்கிறதுக்கு மட்டுமாங்க இந்த பூமியை கடவுள் ஏற்படுத்தியிருக்கிறாரு? இல்லை, எல்லா ஜீவராசிகளும் அந்த காலத்து மன்னர்கள்ல இருந்து எல்லாருமே குதிரை வளர்த்துனாங்க. ஸ்ரீஹரி கூட வந்து மாடு வளர்த்துனார், ஏழு லட்சம் மாடு வந்து கண்ணன் வளர்த்தனார் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அன்பா பாசமாக வளர்த்தனாரு. இயேசுநாதர் ஆடு மேய்ச்சாரு. இந்த மற்றவங்க கூட ராஜாக்கள்லாம் குதிரைங்களை ரொம்ப பிரியமாக வளர்த்துனாங்க. எல்லாருமே ஏதோ ஒரு ஜீவராசியை தான் வளர்த்துனாங்களே தவிர மனிதர்களை வளர்த்துனது வளர்த்துறது நம்ம குழந்தைங்களை வளர்த்துறதெல்லாம் ஒன்றும் பெருசாக அது வந்து இயல்புங்க. நம்ம குழந்தைங்கள நம்ம பாசமாக தான் வளர்த்துவோம். அதே மாதிரி இதையும் வளர்த்தலாம். இது என்ன பெருசாக ஒன்றும் கேட்கல. நம்ம நம்ம தெருநாய்ங்கள் எடுத்துகிட்டு வர குட்டிங்க வந்து பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது.
பாருங்கள், இந்த தோப்பு விட்டு வரவே மாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்குதுங்க. வீட்டுக்கிட்ட ரெண்டு தென்னை மரம் இருக்குது, அங்கேயும் இருக்க மாட்டேங்குதுங்க. இதுங்களுக்கு வந்து தேவையில்லை, ரொம்ப சிம்பிள் தான், சிம்பிளான சாப்பாடு. ஆ நிறைய பேர் சொ சொல்லியிருந்தீங்க கோழிக்காலும் கோழி தலையும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படி கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் வந்து எங்கள் நாய்ங்க ஏதாவது நோய் வந்து கொஞ்சம் இழைச்சிருங்க, திருப்பி அதுங்களை தேத்தி கொண்டு வர்றதுக்காக நோய் நல்லானதுக்கு அப்புறம் தான் எங்கள் ஊரில் வந்து ஒரு கிலோ இரநூறுபான்னு ஆட்டு எலும்பு கொடுப்பாங்க. ஒரு ஆட்டோட எலும்பு வந்து கழிச்சு போடுற எலும்பெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஆட்டோட எலும்பு இரநூறுபா. அது வந்து எடை போட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு ஆட்டோட எலும்பு அப்படியே அதை கழிச்சு போடுறது எல்லாமே எடுத்து கொடுத்துருவாங்க. அது நிறையா இருக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா வேக வச்சு நான் உப்பு போடுவேன். அம்மா செல்லம்ல கூட அந்த அக்கா உப்பு போட மாட்டேன்னு சொல்கிறாங்க, நான் உப்பு போடுவேன். உப்பு போட்டு லைட்டாக மசாலா போட்டு வேவிச்சு அந்த தண்ணி மட்டும் இருத்து விட்டு சாப்பாட்டில் பிசைஞ்சு முதல் முதல்ல சாப்பாடு கொடுத்துருவேன். காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா, அந்த எசன்ஸ் வந்து இதுங்க உடம்புக்குள்ளே போயிடும். கொஞ்சம் பசி அடங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த எலும்பை கொட்டுவேன். ஏன்னா அந்த எலும்பில் நிறையா தசையும் இருக்கும். அதுங்க அதுங்க கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுக்கும். ஃபஸ்ட்டே எலும்பு கொட்டிட்டிங்கன்னா வெறி பிடிச்ச மாதிரி தின்னு அந்த உதடெல்லாம் புண்ணு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்து மண்ணில் கொட்டி புதைச்சிருவோம் இதுங்க சாப்பிட்டுட்டு விட்டதை. ஏன்னா தினம் தினம் அதை எடுத்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்குங்க. அதனால் நீங்கள் உங்களுக்கு உங்கள் ஊரில் கிடச்சிச்சின்னா ஆட்டு எலும்பு எங்கள் ஊரில் வந்து ஒரு ஆட்டோட எலும்பு இரநூறுபாய்க்கு கொடுக்குறாங்க. நாய்க்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கொடுப்பாங்களா உங்கள் ஊரில் தெரியல, எங்கள் ஊரில் கொடுக்குறாங்க. நான் அது மாதிரி செய்வேன். அது கொடுத்தீங்கன்னா வேணா நாய் சீக்கிரமாக நல்லா உருண்டுக்கும். உடம்பு சரியில்லாத நாய்ங்க, ரொம்ப தோல் எலும்புமா எடுத்துகிட்டு வர குட்டி நாய்ங்க, எங்கள் செவலிக்கு கூட நான் அப்படி தாங்க கொடுத்தேன். அது வந்து நல்லா உருண்டுக்குச்சு. அதுக்கப்புறம் அது வந்து ஆனால் கொஞ்சம் கெட்டியாக ரொம்ப நேரம் வேகணும். குக்கரில் போட்டு வந்து குறைஞ்சபட்சம் எட்டு விசில் விடணும். அந்த மாதிரி விட்டு தான் அதை வந்து வேக வைக்கணும். தண்ணி ஊற்றி வேக வச்சு அந்த தண்ணியில் சாப்பாட்டில் கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணுங்கள். ஏன் உப்பு போட உப்பு போடக்கூடாதுன்னு அந்த அம்மா செல்லம் அந்த அக்கா சொல்கிறாங்க, அது தெரியல. கோழிக்கால் கோழித்தலை ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. அது வந்து ஜெஸி அவங்க தான் சொன்னாங்க. ஆனால் நான் கொடுத்துட்டு தாங்க இருக்கிறேன். வாரம் ஒரு தடவை அதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அவ்வளோதாங்க. வேஸ்ட்டான இப்போ வேஸ்ட்டானது தானே, நாமளே வீட்டில் சாப்பிட்றோம். எவ்வளோ ஸ்நாக்ஸ் வேஸ்ட் பண்ணுறோம், எவ்வளவோ பண்ணுறோம். ஆனால் யாருமே குழந்தைங்ககிட்ட நாய் வாங்கி கொடுங்க, தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க. அதுங்க அன்பாக பாசமாக அவங்க வளர்த்துவாங்க. செல்லுலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் அவங்களுக்கு. தயவு செஞ்சு நாய் வாங்கி கொடுங்க.